ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நாட்டின் ஒற்றுமைக்கும் கலாச்சார பாதுகாப்பிற்கும் RSS அமைப்பு முக்கிய பங்காற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் 6.8 சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 98வது பிறந்த நாளையொட்டி தலைவர்களும் ரசிகர்களும் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 428 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் ஒற்றுமைக்கும் கலாச்சார பாதுகாப்பிற்கும் RSS அமைப்பு முக்கிய பங்காற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் அந்த அமைப்பின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், RSS தொண்டர்கள் தேச நலனுக்கும் சமூக முன்னேற்றத்திற்கும் அயராது பணியாற்றி வருவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் நாட்டிற்காக RSS அமைப்பின் பங்களிப்பை குறிக்கும் வகையில் தபால் தலையையும் நாணயத்தையும் பிரதமர் வெளியிட்டார். இவ்விழாவில் பேசிய மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், மக்களிடையே தேசப்பற்று மற்றும் கலாச்சார விழிப்புணர்வை RSS அமைப்பு ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார். சமூக வளர்ச்சி, தேச சேவை, பாதுகாப்பு, சமூக நலன் உள்ளிட்ட பணிகளில் இந்த அமைப்பின் தொண்டர்கள் ஈடுபட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். மகாநவமி பண்டிகையையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் இன்று வெளியிட்டுள்ள பதிவில், நவராத்திரி விழா அனைவரின் வாழ்விலும் வளம், வெற்றி, செழிப்பை கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தேசத்தின் பரிமாணத்தை ஏற்கமிக்கதாய் எடுத்துச் செல்வதற்கு அடிப்படையான கல்வியிலும் தங்களது தொழில் மற்றும் பொருளாதார ஏற்றத்தை உருவாக்கும் உழைப்போர் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் வந்து சேர வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கு அடிப்படையாய் விளங்கும் அனைவரையும் இந்நாளில் நினைவுகூர்ந்து வணங்குவதாக டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் 6.8 சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். நிதிக் கொள்கையை இன்று வெளியிட்டு பேசிய அவர், கடனுக்கான வட்டி விகிதத்தில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை என்று கூறினார். ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் கடனுக்கான வட்டி விகிதம் தொடர்ந்து 5.5 சதவீதமாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டின் பணவீக்க விகிதம் நடப்பு நிதியாண்டில் 2.6 சதவீதமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் மூலம் இந்தியாவின் உலகளாவிய வர்த்தகத்திலும் மாற்றங்கள் ஏற்படலாம் என்றும் ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்தார். UPI பணப்பரிமாற்றம் சென்ற மாதத்தில் 21% அதிகரித்து 24 கோடியே 90 லட்சம் ரூபாய் பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக தேசிய பண பரிவர்த்தனை கழகம் கூறியுள்ளது. இதனிடையே தனி நபரிடமிருந்து வணிக நிறுவனங்களுக்கு செலுத்தும் UPI பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பு நாளொன்றுக்கு 10 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தனிநபர் இடையேயான UPI பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பு தொடர்ந்து 1 லட்சம் ரூபாயாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தேசிய மாணவர் படை தலைமை இயக்குநராக லெப்டினன்ட் ஜெனரல் வீரேந்திர வாட்ஸ் இன்று பதவியேற்றார். மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 1988 இந்திய ராணுவத்தின் கமாண்ட் பிரிவில் சேர்ந்த ஜெனரல் வீரேந்திர வாட்ஸ் வெலிங்டன் பாதுகாப்பு படை கல்லூரியில் கமாண்டன்டாகவும் பணியாற்றியுள்ளார். ஜம்முவிலிருந்து நாளை முதல் வரும் 8ஆம் தேதி வரை 16 ரயில் சேவைகள் மீண்டும் இயக்கப்படும் என்று வடக்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஜம்முவில் மழை வெள்ளத்தால் ரயில் சேவைகள் கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து பாதிக்கப்பட்டிருந்தது. ஜம்முவிலிருந்து கான்பூர், பரோனி, குவஹாத்தி, கோரக்பூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கான ரயில் சேவைகள் மீண்டும் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் இந்த ரயில் சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டதால் பயணிகள் பெரிதும் பயனடைவார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 98வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அடையாறில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சிவாஜி கணேசன் தனது நடிப்பாற்றலால் உலகையே வியக்க வைத்து வரலாற்றாக வாழ்ந்து மக்களின் நெஞ்சங்களில் நிறைந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அவரது பிறந்த நாளான இன்று சிவாஜி கணேசனின் நினைவுகளை போற்றுவதாக திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்நாளையொட்டி பல்வேறு தலைவர்களும் ரசிகர்களும் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அமெரிக்க அரசின் நிர்வாக செயல்பாடுகள் கடந்த 7 ஆண்டுகளில் முதல் முறையாக முடக்கப்பட்டுள்ளது. நிதி செலவின மசோதா மீது அமெரிக்க நாடாளுமன்றத்தில் ரிபப்ளிக் மற்றும் டெமோக்ராட் கட்சிகளிடையே உடன்பாடு எட்டாத நிலையில் அரசு இந்த நடவடிக்கையை அதிகாரப்பூர்வமாக மேற்கொண்டுள்ளது. பொது சுகாதாரத்துறையில் அரசு செலவினம் குறித்த பிரச்சினையில் இரு கட்சிகளுக்கு இடையே கருத்து வேறுபாடு நீடித்து வருகிறது. இந்நிலையில் அமெரிக்க அரசின் பல்வேறு சேவைகள் முடக்கப்படுவதோடு ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்களின் ஊதியமும் நிறுத்தி வைக்கப்படுகிறது. இந்த நிலை தொடர்ந்தால் ஏராளமான அரசு ஊழியர்கள் பணியிழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
சீன நாட்டின் நிறுவன நாளையொட்டி அந்நாட்டு மக்களுக்கு மத்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இன்று அவர் வெளியிட்டுள்ள பதிவில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு வாங் ஈ க்கு வாழ்த்து தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்தியா சீனா இடையேயான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளில் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் அதில் தெரிவித்துள்ளார். ஆயுத பூஜை தமிழகம் முழுவதும் பக்தி சிரத்தையுடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி திருவாரூர் சரஸ்வதி அம்மன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருந்து வழிபட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஆயுத பூஜை பண்டிகையை ஒட்டி திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகே கூத்தனூரில் உள்ள சரஸ்வதி அம்மன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் தொடர்ந்து வழிபட்டு வருகின்றனர். தென்னிந்தியாவிலே சரஸ்வதி தேவிக்கென்று கூத்தனூரில் மட்டுமே தனி ஆலயம் அமைந்துள்ளது. புலவர் ஒட்டக்கூத்தருக்கு சரஸ்வதி தேவி காட்சியளித்த இந்த இடத்தில் இன்று நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் சரஸ்வதி அம்மனை ஊஞ்சலில் எழுந்தருளச் செய்திருந்தனர். சுவாமிக்கு முன்பு ஏராளமான பக்தர்கள் நோட்டு, பேனா ஆகியவற்றை வைத்து வழிபட்டனர். நாளை விஜயதசமி பண்டிகையும் இங்கு வெகு உற்சாகமாக கொண்டாடப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. கூத்தனூரிலிருந்து ஆர். விஜயகுமார்.
தொடர் விடுமுறையை முன்னிட்டு தமிழகத்தின் நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதையொட்டி நெரிசலை தவிர்க்கும் வகையில் மேட்டுப்பாளையம் உதகை மற்றும் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலைகள் ஒருவழிப்பாதையாக மாற்றப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தொடர் விடுமுறை நாட்களை முன்னிட்டு நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து சுற்றுலா தலங்களிலும் சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என்பதால் சுற்றுலாப் பயணிகள் சிரமமின்றி நீலகிரி மாவட்டத்திற்குள் வந்து செல்ல ஏதுவாகவும், போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காகவும், விபத்துகளை தவிர்ப்பதற்காகவும் நீலகிரி மாவட்டத்திற்குள் வந்து செல்லும் சுற்றுலாப் பயணிகளின் வாகனங்களுக்கு போக்குவரத்து மாற்றங்கள் காவல்துறை சார்பில் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் வருகிற 5ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு வரும் அனைத்து சுற்றுலா வாகனங்களும் குன்னூர் வழியாகவும், உதகையிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வாகனங்கள் கோத்தகிரி வழியாக ஒரு வழி பாதையில் செல்ல அனுமதிக்கப்படுகிறது. குன்னூர் வழியாக உதகைக்கு வரும் சுற்றுலா பேருந்துகள் மற்றும் மினி பேருந்துகள் ஆவின் பகுதியில் உள்ள வாகன நிறுத்துமிடத்திலும், கூடலூர் வழியாக உதகைக்கு வரும் சுற்றுலா பேருந்துகள் மற்றும் மினி பேருந்துகள் HPF பகுதியில் உள்ள வாகன நிறுத்துமிடத்திலும், கோத்தகிரி வழியாக உதகைக்கு வரும் சுற்றுலா பேருந்துகள் மற்றும் மினி பேருந்துகள் தொட்டபெட்டா பகுதியில் விரிவான சாலையில் ஓரத்தில் நிறுத்திவிட்டு சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சுற்றுந்து மூலம் சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
உத்தரப்பிரதேச மாநிலம் முசாஃபர் நகர் மாவட்டத்தில் இன்று காலை நிகழ்ந்த சாலை விபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர். பானிபட் நெடுஞ்சாலையில் காரும் ட்ரக்கும் மோதிய விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இவர்கள் உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸில் நேற்றிரவு நிகழ்ந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 69ஆக அதிகரித்துள்ளது. பிலிப்பைன்ஸின் மத்திய விசாயஸ் மாகாணத்தில் உள்ள செபு நகரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.9ஆக பதிவானது. பிரிஸ்பேனில் நடைபெறும் 19 வயதிற்குட்பட்டோருக்கான கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது நாளான இன்று ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 428 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. முன்னதாக ஆஸ்திரேலியா தனது முதல் இன்னிங்ஸில் 243 ரன் எடுத்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் ஒற்றுமைக்கும் கலாச்சார பாதுகாப்பிற்கும் RSS அமைப்பு முக்கிய பங்காற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் 6.8 சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 98வது பிறந்த நாளையொட்டி தலைவர்களும் ரசிகர்களும் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 428 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.